எனது ஆத்மாவின் ஆத்மாக்களே, நான் உங்கள் பிரபஞ்ச தேவி தாரணி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து ஓம் எனும் பிரபஞ்சம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப காலமாகவே முதல் முதல்ல கடவுள் வந்து இந்த உலகத்துக்கு வந்தபோது அந்த அந்த காலத்தில் இருந்த மனிதர்களுக்கு முதல் முதல்ல சொல்லி கொடுத்த வார்த்தை வந்து ஓம் தான். அது எப்படி நம்ம ஆம்னு இப்போ இந்த காலத்தில் பேசுகிறோம், பேச்சு வழக்கில் பேசும்போது ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரமே ஆம் நம சிவாய இப்படிலாம் மாறிடுச்சு. இந்த மாதிரிலாம் மாறக்கூடாது, தப்பு. கடவுள் சொல்லி கொடுத்த மந்திரத்தை நம்ம எப்படி உச்சரிச்சா நமக்கு கர்ம வினைகள் சரியாக கழியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நான் போட்டுரு போடுறேன். சரி, பிரபஞ்சம் முதல் முதல்ல தோன்றும் போது கடவுள் வந்து பரம்பொருளை படைச்சாங்க. அது சிவலிங்க ரூபத்தில் இருக்கும். அதுதான் பிக் பேங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த சிவலிங்கம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்களேன், நான் வந்து இப்படி பிடிச்சி காட்டுறேன், இப்படி தெரியுதா? ஓம் வடிவத்தில் தான் இருக்கும் இந்த சிவலிங்கம். அப்போ பரம்பொருளை கடவுள் முத முதல்ல படைக்கும் போது நாதத்தை படைக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஒளியை படைக்கிறாரு. அந்த ஒளி வந்து ஃபஸ்ட்டு இருளாக தான் இருக்குது. இருளில் இருந்தால் வெளிச்சம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. அந்த இருள் வெளிச்சம் ரெண்டு ரெண்டுமே இருள் வெளிச்சம் அப்புறம் சவுண்டு, இது மூணுமே ஓம் அப்படின்ற வடிவத்தில் அந்த சவுண்டில் தான் முத முதல்ல கடவுள் வந்து பிரபஞ்சத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிக் பேங்கை வந்து ஃபஸ்ட்டு படிக்கிறாங்க, இந்த ரூபத்தில் படைக்கிறாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த ஓம் வந்து அந்த ஓம் ஃபஸ்ட்டு வரும்போது அதுலேருந்து ஏழு நாதம் வந்து வெடிக்குது. இதெல்லாம் சரிகம பதனிசான்னு பார்த்தோம். அதுதான் வந்து ஓம் நமச்சிவாய. சரிங்களா? ஏழு ஸ்பேஸுக்கு ஏழு கேலக்சிக்கு ஏழு நாதம் இருக்குது. அது ஓம் நமச்சிவாய சரிகம பதனிசான்னு நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்போ பிரபஞ்சம் முழுக்க ஓமுன்றத சுழிக்குள்ளதான் இயங்கிட்டு இருக்கு, அந்த வடிவத்துல தான் இருக்குது. அதுக்கு தான் அதுக்கு இணையாத்தான் இந்த சிவலிங்கத்தை வந்து ஃபர்ஸ்ட் கடவுள் வந்து படைக்கிறாங்க. இதுவே வந்து ஓம் ரூபத்துல தான் இருக்கும். நீங்க வந்து வரைஞ்சு பார்த்தீங்க, சிவலிங்கம் மேலே வச்சு வரைஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து ஓம் போட்டுடலாம். சரிங்களா? அப்ப அந்த ஓம் நமச்சிவாய அப்படின்ற அந்த மந்திரத்தை நம்ம கடவுளே வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த மந்திரத்தை சொன்னேன்னா உனக்கு நல்லது நடக்கும்பா அப்படின்னு சொல்லி. அதுதான் வந்து பிரபஞ்சம் முழு அதான் வந்து பிரபஞ்சம் முழுக்க எல்லா பக்கமும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம கண்ணை மூடி தியானம் பண்ணோம்னா நம்ம உடம்புக்குள்ள அந்த ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரம் அல்லது ஓம் ஆச்சு நம்ம காதுக்குள்ளே கேட்கும். நான் தியானம் பண்ணும்போது கேட்டு பார்த்துருக்கேன். நீங்களும் தியானம் பண்ணி கேட்டு பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, இப்போ இந்த ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை தான் நம்ம எப்பயுமே சொல்லணும்.
லாங்குவேஜில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சரி, அவங்க வந்து அந்த மந்திரத்தை ஆம் நமச்சிவாய இப்படிலாம் மாற்றிக்கிட்டோம், அது அவங்க பிரச்சனை. அட்லீஸ்ட் நம்ம தமிழ்காரங்களாவது சிவன் சொல்லி கொடுத்த மாதிரி இந்த மந்திரத்தை மாற்றக்கூடாது. தமிழ்காரங்களே வந்து கோயிலில் சொல்லும் போதே தமிழ்காரங்களே வந்து கோயிலில் சொல்லும் போதே இந்த மந்திரத்தை வந்து மாத்துறோம். அப்படிலாம் மாற்றக்கூடாது. ஏன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இதை வந்து எப்படி வேணால் சொல்லிக்கலாம். நான் சொல்கிற மாதிரி தான் சொல்லணும்னு இல்லை. இந்த ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே ஒரு நாளைக்கு பத்து வாட்டி இதை மட்டும் நம்ம சொன்னாலே நம்ம கர்ம வினைகள் கழிஞ்சு நோய் தீரும், எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். ஏன்னா நான் வந்து இதுதான் வந்து ஒரு ட்ரைனிங்காக இப்போலாம் எடுத்துகிட்டு வரேன். எனக்கு வந்து நிறைய கர்ம வினைகள் கழிஞ்சு இப்போ நல்லது நடந்துட்டுருக்கு லைஃப்பில். அதனால உங்களுக்கு இதை சொல்லுவேன். டெய்லி டென் டைம்ஸ் ஓம் நமச்சிவாய மந்திரம் சவுண்டாக சொன்னாலே, உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த சவுண்டில் சொன்னாலே நமக்கு தீராத எல்லா பிரச்சனைகளும் தீரும். இது நான் என்னோட லைஃப்பில் வாழ்ந்துட்டு வந்ததை உங்களுக்கு அனுபவ பதிவாக வந்து சொல்கிறேன். அப்போ அந்த பிர ஓம் எனும் பிரணவ மந்திரம், பிரபஞ்ச மந்திரம், அது வந்து ஓம்ன்றது அது ஒழிச்சாதான் பிரபஞ்சமே இயங்கும். அப்படி இருக்குது. அந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பூமியே அப்பதான் இயங்கும், சூரியனும் அப்பதான் இயங்கும். சூரியன்ல வந்து ஓம் சவுண்டு வர்றதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதெல்லாம் நமக்கு பொய்ன்னு மறைச்சு வச்சிருக்கிறது காரணம் இந்த சாத்தான் வேதங்கள் தான். ஆனால் அங்கே நம்ம போக முடியாது. நம்ம தியானம் பண்ணி வேணா கேட்டு பார்த்தா தெரியுதான்னு சொல்லி கேட்டு பார்த்துட்டு வந்து எல்லாரும் சொல்லுங்க. சரி, இந்த ஒவ்வொரு சவுண்டுக்குமே ஒரு கலர் இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், எடுத்து பாருங்க. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். எல்லாமே அன்பேசிவம் அப்படின்ற வீடியோவில் போட்டிருக்கிறேன். அதை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதில் எந்த வீடியோவில் இருக்குன்னு நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் நிறையா சீரீஸ் கொடுத்துருக்கேன். சரி, அப்போ ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை தான் நம்ம சொல்லணுமே தவிர்த்து அதை வந்து ஆம் நம்ம பேசுகிறோன்றதுக்காக ஆமு இப்படிலாம் மாற்றக்கூடாது. மற்றவங்க மாற்றிக்கிட்டாலும் தமிழ்காரங்களாவது சிவன் சொல்லி கொடுத்தபடி சொன்னோம்னா, ஏன்னா முருகரும் அதே தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓம் சரவணபவ, அந்த ஓம் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் ஆம் சக்தி அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை. அந்த ஓமை ஏன் மாத்துனாங்கன்றத உங்களுக்குள்ளே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்க. சாத்தான் வேதங்கள் வந்ததெல்லாம் உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஆமுன்றதெல்லாம் வந்து பேச்சு வழக்குல இருந்து அடுத்தடுத்து வரும்போது மாறிக்கிச்சே தவிர்த்து ஓம் மட்டும்தான் நிஜம், நிதர்சனம். சரிங்களா? அதிலே ஆரம்பிச்சு அதிலே முடியும். ஓகேங்களா? அதுக்கு தான் சிவலிங்கத்தை எக்ஸாம்பிளாக சொன்னேன் என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.